நாம் வாழும்படியாக தேவன் விதிகளை வைத்திருக்கிறார். நாம் வாழும்படியாக தேவன் சட்டங்களை வைத்திருக்கிறார். எப்படியும் இருக்கும்படியாக நாம் கிறிஸ்துவுக்குள் ஆக்கப்படவில்லை. கிறிஸ்துவுக்குள் வாழும்படியாக நாம் கிறிஸ்துவுக்குள்ளே நாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு புறம்பே வாழும்படியாக நாம் ரட்சிக்கப்படவில்லை. கிறிஸ்துவுக்கு உள் வாழும்படியாக நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம், நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய அழைக்கப்பட்டதான ஜனங்களாக இருக்கிறோம். அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால், உண்மையாக கவனமாக செவி கொடுப்பாயானால், ஒரு சத்தத்தை நாம் கேட்கிறோம், ஒரு சத்தத்துக்கு நாம் கவனமாக செவி கொடுக்கிறோம். உலகத்தில் இருக்கிற ஒரு ஜனமும் தேவனை இவ்வளவு நெருக்கமாக ஆராதிக்க முடியாது. ஆராதனை முறைகளிலே தேவன் நம்மை மேன்மக்களாக மாற்றி இருக்கிறார். சபை கூடுதல்களிலே தேவன் நம்மை மேன்மையுள்ளவர்களாக மாற்றி இருக்கிறார். ஏதோ ஒரு அந்தஸ்தை பார்த்து நாம் சபைக்கு போவது கிடையாது. எல்லா போதனையும் கேட்க நம்மால முடியாது, சகித்து கொள்ள முடியாது. நாம் விலை உயர்ந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மதிப்பு மிகுந்த வார்த்தைகளை உடைய காதுகள் கேட்க தேவன் நமக்கு இறங்கி உதவி செய்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட போதகர்களை தேவன் நமக்கு தந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்கிறதான காதுகள் பாக்கியம் உள்ளவைகள். தரம் வாய்ந்த மதிப்பு மிகுந்த வார்த்தைகள். கண்ட குப்பைகளை நாம கேட்க முடியாது. ஏனென்றால் மனம் மண்ணா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம் போல் இருக்கிறது.